Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா TNRD Panchayat Secretary Call Letter வந்துட்டு அதை எப்படி செக் பண்ணுறதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நான் முன்னாடியே வந்து டிசம்பர் மூணு நாலு வரும்னு சொல்லியிருந்தேன். ஸோ நிறைய பேர் வந்து வரல வரலன்னு கமெண்ட் செக்ஷன் ஃபுல்லாகவே கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. எஸ்ஏஆர் மற்றும் சைக்ளோன்னால ஒரு நாள் டிலே ஆகி இன்னைக்கு அஞ்சாம் தேதி வந்துட்டு, ஸோ அஃபிஷியல் வெப்சைட்டில் எப்படி செக் பண்ணுறது, ஒரு வேளை நீங்கள் செலக்டட்னா அது எப்படி வரும், ஒரு வேளை நீங்கள் நாட் செலக்டட்னா அது எப்படி வரும், ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். செலக்ட் ஆனவங்களோட இன்டர்வியூ லெட்டர் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கவும் நீங்கள் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருப்பீங்க. அதையும் நான் லைவ்லேயே காட்டிடுறேன். வாங்க ஃபஸ்ட்டு போகலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து எப்படின்னா ஒரு கூகுள் குரோம் இல்லை ஏதாச்சும் ஒரு சர்ச் பாக்ஸ் ஓப்பன் பண்ணி இந்த சர்ச் ஆப்ஷன் கொடுத்துட்டு T N R D dot T N dot G O V dot in இந்த இது இந்த வெப்சைட்டோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேங்க. நீங்கள் அதை கிளிக் பண்ணிங்கனாலே டேரெக்டாக அந்த வெப்சைட்குள்ளே போயிடலாம். ஸோ நீங்கள் ஃபோன் யூஸ் பண்ணாலும் லேப்டாப் யூஸ் பண்ணாலும் கண்டிப்பாக போயிடலாம். கொடுத்துட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்தோன்னே இந்த பேஜ் நம்ம எல்லாருக்குமே ரீசெண்ட் டயத்தில் பார்த்துட்டே இருந்திருக்கோம். இதான் அஃபிஷியல் பேஜ். அஃபிஷியல் பேஜில் இங்கே ஃபஸ்ட்டு பார்த்தீங்கனாலே கிராம ஊராட்சி செயலாளர் பணிக்கான நேர்காணல் அழைப்பு கடிதத்தை பதிவிறக்கம் செய்யன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ வந்திருக்கா இல்லையான்னு தெரியாது இப்போ வரைக்கும். ஸோ இதை கிளிக் பண்ணிங்கன்னா அடுத்த பேஜுக்கு போயிடும். அடுத்த பேஜ் பார்த்தீங்கன்னா இது மெயினாகவே வந்து ஹால் டிக்கெட் தான். இங்கே வந்து போஸ்ட் நேமு பஞ்சாயத்து செக்ரட்டரி கொடுத்துருக்காங்களான்னு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஹால் டிக்கெட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கிளிக் பண்ணுவோம். இந்த இடத்த கிளிக் பண்ணோன்னா வழக்கம் போல் அதே டீட்டெயில் தாங்க கேட்கும். உங்களோட ஃபோன் நம்பர் என்ன, உங்களோட டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படின்னு கேட்டுட்டு கேப்சா எழுத சொல்லும். ஃபோன் நம்பர் பார்த்தீங்கன்னா நீங்கள் அப்ளை பண்ணுறப்போ உங்களுக்கு ஒரு ஃபோன் நம்பர் அது கேட்டிருக்கும். அதை கொடுத்து அதை வெரி அதுக்கு ஓடிபி வந்து அதை என்ட்ரி பண்ணி வெரிஃபை பண்ணியிருப்பீங்க. அதே ஃபோன் நம்பர் தாங்க கொடுக்கணும், மாற்றி கொடுக்கக்கூடாது. கொடுத்துட்டு இங்கே வந்து டேட் ஆஃப் பர்த் கொடுக்கணும். டேட் ஆஃப் பர்த் இதை செலக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் எந்த வருஷம் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ மாதத்துக்கு இதை செலக்ட் பண்ணிக்கலாம். கொடுத்துட்டு ஒரு டேட் செலக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட கன்ஃபார்ம் டேட் செலக்ட் பண்ணிக்கோங்க. பண்ணிவிட்டு இந்த கேப்சா வந்து ஒன்றுமேல இங்கே இருக்கிறத அப்படியே என்ட்ரு பண்ணுங்க. எம்யூவிசிஹெச்ஓ கொடுத்துட்டு இங்கே ஷோன்னு இருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷோ கொடுத்தீங்கன்னா ரெண்டு மாதிரி உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஒருவேளை நீங்கள் செலக்ட் ஆகலை இந்த போஸ்டிங்க்கு உங்கள் ஊரில் நீங்கள் செலக்ட் ஆகலைன்னா இங்கே கீழே வந்து ஒரு பாக்ஸ் மாதிரி போட்டு அதில் உங்கள் பேர், உங்களோட அப்ளிகேஷன் நம்பர், உங்கள் அப்பா பேர் போட்டு என்ன கம்யூனிட்டி போட்டு அந்த இடத்துல you are not செலக்டட்னு வந்துடும். ஸோ இந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டுனா என்னன்னு கூட கமெண்ட்ல கேட்டிருந்தீங்க. ஸோ இந்த மாதிரி மெசேஜ் வந்துட்டுனா இந்த போஸ்டிங்க்கு இந்த வருஷம் நீங்கள் செலக்டட் கிடையாது, பட் நெக்ஸ்ட் இயர் இதே போஸ்டிங்கோ இல்லை வேறு போஸ்டிங்கோ வந்துச்சுன்னா நீங்கள் TNRD வெப்சைட்டில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இந்த போஸ்டிங்க்கான இது டீட்டெயில்ஸ் வந்து உங்களுக்கு இதோட முடியுதுங்க. ஸோ உங்களால் இதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ண முடியாது. பட் நீங்கள் ஒருவேளை இங்கே ஷோன்னு கொடுக்குறப்ப கால் லெட்டர் வந்துச்சுன்னா அது எப்படி இருக்குங்கன்னு தெரிஞ்சுக்க எல்லாருக்குமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதை வாங்க பார்ப்போம். ஸோ இதுதாங்க அந்த கால் லெட்டர். கால் லெட்டரோட மேலே பார்த்தீங்கன்னா ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை அதுலேருந்து தான் கால் லெட்டர் வந்திருக்கு. வெப்சைட் பார்த்தீங்கன்னா TNRD அந்த வெப்சைட் நான் ஃபர்ஸ்ட் சொன்னேன் பார்த்தீங்களா, அதே வெப்சைட் தான் இதுவுமே. ஸோ நெக்ஸ்ட் என்ன பாயிண்ட் மெயினாக பார்க்கணுன்னா என்ன போஸ்டிங்க்குன்னு அந்த போஸ்டிங் நேம் கொடுத்துருக்காங்க. போஸ்டிங் நேம் கொடுத்துட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா விண்ணப்பதாரரின் பெயர் கொடுத்துருக்காங்க. உங்களோட பேர் இங்கே இருக்கா செக் பண்ணிக்கோங்க, உங்கள் அப்பா பேர் இங்கே இருக்கா செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்கள் பிறந்த டேட் ஆஃப் பர்த் இங்கே இருக்கான்னு ஒரு தடவை கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வகுப்பு இருக்குது பார்த்தீங்களா, நீங்கள் அந்த கம்யூனிட்டி தானா, உங்கள் கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டில் என்ன இருக்கோ அது இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கல்வி தகுதி வந்து நீங்கள் டென்த்து தான் முடிச்சிருக்கீங்கன்னா நீங்கள் என்ன வந்து அங்கே அப்ளை பண்ணுறப்ப கொடுத்தீங்களோ அது இங்கே வந்துடும், அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. அப்புறம் நேர்காணல் தேதி என்ன அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ இந்த சப்ஸ்கிரைபருக்கு டிசம்பர் மாதம் பன்னெண்டாம் தேதி, நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பதினேழாம் தேதி இல்லை பதினெட்டாம் தேதி முடிஞ்ச அளவுக்கு ரிசல்ட்டே வந்துடும். டிசம்பர் பன்னெண்டு நேர்காணல். ஸோ நேர்காணல் நேரம் என்னன்னா காலையில் ஒம்பது மணிக்கு வந்துருங்கன்னு போட்டுட்டு நடைபெறும் இடம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் இவர் திண்டுக்கல்ல எங்கே நடைபெறுமோ அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன டாக்குமெண்ட் எடுத்துகிட்டு போகணும்னு இங்கேயே சொல்லிட்டாங்க. அங்கே டென்த்து டுவெல்த்து டிகிரி முடிச்சிருந்தீங்கன்னா அதோட கல்வி சான்று, ஜாதி சான்று கண்டிப்பாக வேணும். உங்களோட பாஸ்போர்ட் சைஸ் ஃபோட்டோ ரெண்டு இது இல்லை மூணு கூட எடுத்துக்கோங்க. அது இல்லாமல் பிறப்பு சான்று இல்லை பிறந்த தேதிக்கான அசல் சான்று அப்படின்னு கேட்டிங்கன்னா ஆதார் கார்டு எடுத்துகிட்டு போகலாம். ஸோ இது இல்லாமல் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, எனக்கு இந்த முன்னுரிமை இருக்கா, பிஎஸ்டிஎம் இருக்கா, எல்லாமே நீங்கள் அப்ளை பண்ணுறப்ப பிஎஸ்டிஎம் கொடுத்துருப்பீங்க. ஸோ வேறு ஏதாச்சும் வந்து ஹேண்டிகேப்பாக இருக்கீங்க இல்லை விடோவாக இருக்கீங்க அந்த மாதிரி இருந்துச்சுங்கன்னா அதுக்கான முன்னுரிமை இதில் இங்கே வந்துடும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நீங்கள் இன்டர்வியூ நடக்கிற இடம் பிளேஸ் கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா, இந்த திண்டுக்கல்ல இந்த இடத்துக்கு முப்பது நிமிஷத்துக்கு முன்னாடியே கண்டிப்பாக வந்துடணும்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி இங்கே கொடுத்துருக்க டைம் இப்போ இவர் ஒன்பதா ஒன்பதுலேருந்து ஒன்பதரை மணிக்குள்ளே நீங்கள் வந்தே ஆகணும். மேக்ஸிமம் எட்டரை மணிக்கு வந்தே ஆகணும். ஒருவேளை ஏதாச்சும் பஸ் இஷ்யூ என்ன இஷ்யூவாக இருந்தாலும் ஒன்பதரை மணி தான் மேக்ஸிமம் டைம், அதுக்கு மேலே வந்தீங்கன்னா உங்களை உள்ளே விட மாட்டோன்னே போட்டுட்டாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா பெற்றோர் இல்லைன்னா உறவினர்கள் வேற யாராச்சும் நீங்கள் அழைச்சிட்டு வந்தீங்கன்னா ஹால்குள்ளெல்லாம் அலோவ் பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டாங்க. மேபி அவங்க வெளியில தான் கண்டிப்பாக நிற்கணும். உங்களோட நீங்கள் வந்து நேர்காணலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து ஸ்மார்ட் வாட்ச், ஃபோனு அந்த மாதிரி எந்த டீட்டெயிலுமே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஏன்னா இது நிறைய பேர் அப்ளை பண்ணி நீங்கள் கொஞ்சம் பேர் மட்டும் தான் செலக்ட் ஆகி போகிறீங்க. நீங்கள் செலக்ட் ஆனதே பெரிய விஷயம். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஆல் the best. But நீங்கள் அங்கே போயிட்டு ஏதாச்சும் மால் ப்ராக்டிஸ் பண்ணி மாட்டிக்கிட்டீங்கன்னா இது பெரிய இஷ்யூ ஆகும். ஸோ முடிஞ்ச அளவுக்கு செல்ஃபோன் அந்த டீட்டெயில் எது ஸ்மார்ட் ஃபோன் அந்த மாதிரி ஸ்மார்ட் வாட்ச் அது எல்லாமே எடுத்துகிட்டு போகாதீங்க. ஸோ நான் முன்னாடியே சொல்லியிருந்தேன், நான் வந்து அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் மட்டும் தான் சொல்லியிருந்தேன்னு. ஸோ எனக்கு அஃபிஷியல் இன்ஃபர்மேஷன் வந்தோடனே நான் ஆல்ரெடி ஃபஸ்ட் அந்த ஒன் ஒன் மினிட் வீடியோ மாதிரி ஒன்று டக்குன்னு செலக்ட் எடுத்து போட்டுட்டேன். ஸோ நம்ம சேனல் எப்பயுமே அஃபிஷியலாக தாங்க சொல்கிறோம். ஸோ இது இல்லாமல் வேறு ஏதாச்சும் டீட்டெயில்ஸ் வேணும் இல்லை இன்டர்வியூ கொஸ்டின் எப்படி வேணும் நான் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். வேறு ஏதாச்சும் வேணாலும் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ ஆல் the best யார் யாருக்கு வந்துச்சோ. வராதவங்க நீங்கள் ஃபீல் பண்ணாதீங்க. அடுத்த வருஷம் இந்த போஸ்டிங் இருக்குல்ல, இந்த மாதிரி நிறைய போஸ்டிங் இருக்குது. ஸோ நீங்கள் டென்த்து முடிச்சவங்க தான் அதுக்கு அப்ளை பண்ண முடியும். டென்த்து முடிச்சவங்களுக்கு கான்ஸ்டபிள் போஸ்டிங் ஒன்று போயிட்டு இருக்கு. அது வந்து ஜஸ்ட் ஒரு ட்ரை ஆச்சு பண்ணுங்க. இது ஹண்ட்ரட் ருபீஸ் இதுக்கு கொடுக்குறது, அது கிடைக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அது போஸ்டிங் இருபத்தஞ்சாயிரத்துக்கு மேலேயே இருக்குது. அந்த வீடியோவுமே நம்ம சேனலில் போட்டுட்டோம். அந்த மாதிரி வேற என்னென்ன வேலை இருக்குது அப்படிங்கிற வீடியோமே கண்டினியூஸாக நான் போடுறேன். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். வேறு ஏதாச்சும் டீட்டெயில் வேணாலும் சொல்லுங்கள். அதே மாதிரி இந்த கால் லெட்டர் அனுப்பிச்சா நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கு ரொம்ப ரொம்ப thanks. So have a great day. Bye bye.